வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். அகமதாபாத் விமான விபத்து ஏற்பட்ட இடத்தை சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு தற்போது பார்வையிட்டு வருகிறார். விமான விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு அனைத்து உதவிகளும் செய்து தரப்படும் என்று மத்திய அரசு உறுதியளித்துள்ளது. அகமதாபாத் விமான விபத்து நடந்த இடத்தில் ராணுவம் மற்றும் பல்வேறு அமைப்புகளின் மீட்புக் குழுக்கள் முழுவீச்சில் பணியில் ஈடுபட்டுள்ளன. இந்தியாவின் தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு பிரான்ஸ் அளித்து வரும் ஆதரவுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் நன்றி தெரிவித்துள்ளார். தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களின் தரத்தை உயர்த்தும் நோக்கில் பொறியாளர்களுக்கான பணி ஒதுக்கீட்டு முறையை தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். அகமதாபாத்திலிருந்து 242 பயணிகளுடன் பிற்பகல் மணி 1:38க்கு கிளம்பிய ஏர் இண்டியா விமானம் AI 171 புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாத போதிலும் பயணம் செய்த அனைவரும் உயிரிழந்திருக்கக்கூடும் என்று காவல்துறை வட்டாரங்கள் மேற்கோள் காட்டி எமது அகமதாபாத் செய்தியாளர் அபர்ணா தெரிவிக்கிறார். இந்திய ராணுவம் மீட்புப் பணிகளில் உதவுவதற்காக 130 பேர் அடங்கிய பல குழுக்களை அகமதாபாத் அனுப்பியுள்ளது. இதில் இடிபாடுகளை அகற்றுதல், விரைவு மீட்புப் படையினர், தீயணைப்பு பிரிவினர், மருத்துவ குழுக்கள் என பல்வேறு பிரிவுகள் இடம்பெற்றுள்ளன. தேசிய பேரிடர் மீட்புப் படையின் 6 குழுக்களும், எல்லை பாதுகாப்பு படையின் 2 குழுக்களும், மத்திய தொழிலக பாதுகாப்பு படையினரும் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் அருகில் உள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மீது விழுந்து விபத்துக்குள்ளானதாக கர்ணாவதி தமிழ் சங்கத்தின் தலைவர் திரு பாலாஜி எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
ஏர் இண்டியா ஃப்ளைட்டு வந்து லண்டனுக்கு போகிற ஃப்ளைட்டு அகமதாபாத் டெர்மினல் 2லேருந்து டேக் ஆஃப் ஆயிருக்கு. டேக் ஆஃப் ஆயிட்டு அது வந்து ஆட்டிடியூடு பிடிக்கல, ரெண்டு இன்ஜினுமே ஃபெயிலியர் ஆயிடுது. அதை வந்து பைலட்டு ஏர்போர்ட்ல தெரிவிச்சிருக்காங்க. பட் அதுக்குள்ள என்ன ஆயிடுது, ஆட்டிடியூட் பிடிக்கலங்கிறதுனால பக்கத்துல வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தங்கி இருக்கிற ஒரு கேன்டீன் இருக்கு, மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், அதுல வந்து உள்ள புகுந்து பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுது. மீட்டு பணிகள் நல்லா நடந்துகிட்டு இருக்குது. இப்ப எல்லாம் எங்களுக்கு வாட்ஸ்அப்லாம் வந்துகிட்டு இருக்குது, பிளட்டுக்கு வந்துகிட்டு இருக்குது, எந்த வார்டுல யார் யார் இருக்காங்கங்கிற ஒரு லிஸ்ட் மெடிக்கல் அசோசியேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து நிறைய சமூக பணியாளர்களும் போலீஸு எல்லாருமே வந்து ரொம்ப தீவிரமா மீட்பு பணி நடத்திக்கிட்டு இருக்காங்க.
இதில் பயணம் செய்தவர்களில் 169 பேர் இந்தியர்கள் என்றும், 53 பேர் பிரிட்டனைச் சேர்ந்தவர்கள் என்றும், ஒருவர் கனடாவைச் சேர்ந்தவர் என்றும், 7 பேர் போர்ச்சுகலை சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர்களை அடையாளம் காண்பதற்காக அகமதாபாத்தில் பிஜே மருத்துவக் கல்லூரியில் DNA பரிசோதனை செய்வதற்கான வசதியை குஜராத் மாநில அரசு ஏற்படுத்தியுள்ளது.
இந்த விபத்து குறித்து அதிர்ச்சி தெரிவித்துள்ள குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாடே உறுதுணையாக இருப்பதாக கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கரும் இந்த விபத்து குறித்து அதிர்ச்சி தெரிவித்துள்ளார். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்ததும் அதிர்ச்சியடைந்த பிரதமர் திரு நரேந்திர மோடி குஜராத் முதலமைச்சர் திரு பூபேந்திர பட்டேல் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு ஆகியோரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டறிந்தார். இந்த துயரச் சம்பவம் தமக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி உத்தரவின் பேரில் சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு அகமதாபாத்தில் விமான விபத்து ஏற்பட்ட இடத்தை இன்று மாலை நேரில் பார்வையிட்டார். இந்த விபத்து மிகுந்த துயரம் மிகுந்தது என்றும் நாட்டையே உலுக்கியது என்றும் அவர் கூறியுள்ளார். விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு செய்து தரும் என்று அவர் அறிவித்தார். பின்னர் அதிகாரிகளுடன் இந்த விபத்து குறித்தும் மருத்துவக் கல்லூரி விடுதியில் ஏற்பட்ட இழப்புகள் குறித்தும் அமைச்சர் ஆய்வு செய்தார். விமான விபத்து நடந்த பகுதிக்கு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாவும் விரைந்துள்ளார். இந்த விபத்து குறித்த தகவல்களை வழங்குவதற்கு என கட்டுப்பாட்டு அறை ஒன்றை சிவில் விமான போக்குவரத்து துறை ஏற்படுத்தியுள்ளது. இதன்படி 011 24610843 என்ற தொலைபேசி எண்ணும் 9650391859 என்ற கைபேசி எண்ணும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அகமதாபாத் நகர காவல்துறையும் 07925620359 என்ற எண்ணை அறிவித்துள்ளது. இதேபோல் ஏர் இண்டியா நிறுவனமும் 1800 5691444 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு விவரங்களை அறிந்து கொள்ளலாம் என்று கூறியுள்ளது. விபத்து தொடர்பான விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்கப்படும் என்றும் அந்த நிறுவனம் கூறியுள்ளது. இந்த விபத்தில் உயிரிழந்த பிரிட்டன் நாட்டைச் சேர்ந்தவர்களின் உறவினர்கள் தொடர்பு கொள்ள வசதியாக புதுதில்லியில் உள்ள பிரிட்டிஷ் தூதரகம் 442070085000 என்ற உதவி தொலைபேசி எண்ணை அறிவித்துள்ளது. இந்திய ரயில்வே 2 சிறப்பு ரயில்களை இயக்குகிறது. இன்று இரவு 11:30 மணிக்கு அகமதாபாத்திலிருந்து புதுதில்லிக்கு ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்படவுள்ளது. மற்றொரு சிறப்பு ரயில் நள்ளிரவு 12 மணிக்கு அகமதாபாத்திலிருந்து மும்பைக்கு இயக்கப்படவுள்ளதாக ரயில்வே துறை அறிவித்துள்ளது. இந்த விபத்து குறித்து வேதனை தெரிவித்துள்ள ஏர் இண்டியா நிறுவனத்தின் தலைவர் திரு சந்திரசேகரன் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு சந்திரசேகரன் கூறியுள்ளார். இதற்கிடையே இந்த விமான விபத்தை அடுத்து அகமதாபாத் விமான நிலையத்தின் விமான சேவைகள் அனைத்தும் சில மணி நேரங்களுக்கு முழுமையாக ரத்து செய்யப்பட்டன. தற்போது குறைந்த எண்ணிக்கையில் விமானங்கள் இயக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி, மத்திய அமைச்சர்கள் மற்றும் பலர் இந்த விமான விபத்து குறித்து அதிர்ச்சி தெரிவித்துள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
இந்தியாவின் தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு பிரான்ஸ் அளித்து வரும் உறுதியான ஆதரவுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் நன்றி தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரானுடன் இன்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியபோது இதனை தெரிவித்ததாக கூறியுள்ள திரு ஜெய்சங்கர், இந்த உரையாடலின் போது இந்தியா பிரான்ஸ் இடையிலான நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பு குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும் கூறினார். இரு நாடுகளும் பரஸ்பரம் நம்பிக்கை கொண்டிருப்பதை இந்த பேச்சுவார்த்தை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் திரு ஜெய்சங்கர் இந்த தொலைபேசி உரையாடலுக்கு பின்பு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களின் தரத்தை உயர்த்தும் நோக்கில் பணியில் ஈடுபடும் பொறியாளர்களின் பணிச்சுமையை குறைக்க தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் முடிவு செய்துள்ளது. இதன் அடிப்படையில் ஒவ்வொரு நெடுஞ்சாலை பொறியாளருக்கும் 10 நெடுஞ்சாலை பணிகள் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுமானப் பணிகளை மேற்பார்வையிடுவது, தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களின் பராமரிப்புக்கு என தனித்தனியாக பொறியாளர்களை பணியமர்த்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. நெடுஞ்சாலை பொறியாளர்கள் தங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட பணிகள் குறித்த திட்ட அறிக்கையை அளித்த பிறகு தேவையான மாற்றங்களை மேற்கொள்ள ஒப்பந்த நிறுவனங்கள் 60 நாட்கள் வரை அவகாசம் எடுத்துக் கொள்வதற்கும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பொறியாளரும் தங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நெடுஞ்சாலை திட்டங்களை பார்வையிட்டு பணிகளின் முன்னேற்றம் குறித்து மாதாந்திர அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவித்துள்ளது. அமெரிக்கா ஈரான் இடையே நிலவி வரும் இறுக்கமான சூழ்நிலை காரணமாக மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ள தூதரக அதிகாரிகள் மற்றும் ராணுவ நிலைகளில் உள்ள அமெரிக்க வீரர்களின் எண்ணிக்கையை கணிசமாக குறைப்பதற்கான நடவடிக்கைகளை அந்நாடு மேற்கொண்டுள்ளது. பாக்தாத்தில் உள்ள அமெரிக்க தூதரகத்திலிருந்து முக்கிய அதிகாரிகள் தவிர மற்றவர்களை அமெரிக்கா திரும்ப செல்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இதேபோன்று பஹ்ரைன் மற்றும் குவைத்தில் உள்ள அமெரிக்க தூதரகங்களில் உள்ள அதிகாரிகள் மாற்று இடங்களுக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பெங்களூருவில் RCB cricket அணியின் வெற்றி கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட உயிரிழப்பு காரணமாக கைது செய்யப்பட்ட அந்த கிரிக்கெட் அணியைச் சேர்ந்த 3 நிர்வாகிகளுக்கு கர்நாடக உயர்நீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கியுள்ளது. இந்த உத்தரவை பிறப்பித்த நீதிபதி திரு SR Krishnakumar இது தொடர்பாக மேற்கொள்ளப்படும் காவல்துறையின் புலனாய்வுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்ற நிபந்தனையையும் விதித்தார். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் சிஃப்ட் கவுர் சம்ரா வெண்கலப் பதக்கம் வென்றார். ஜெர்மனியின் முனிச்சில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 50 மீட்டர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். Twenty20 cricket போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலின் பேட்டிங் பிரிவில் இந்தியாவின் திலக் வர்மா 3வது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். பந்துவீச்சு பிரிவில் வருண் சக்கரவர்த்தி 3வது இடத்திலும் ரவி பிஸ்னோய் 7வது இடத்திலும் உள்ளனர். இங்கிலாந்துக்கு எதிரான மகளிர் கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்பதற்கான இந்திய அணியில் காயம் காரணமாக சுச்சி உபாத்யாய் பதிலாக ராதா யாதவ் சேர்க்கப்பட்டுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். அகமதாபாத் விமான விபத்து ஏற்பட்ட இடத்தை சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு தற்போது பார்வையிட்டு வருகிறார். விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அனைத்து உதவிகளும் செய்து தரப்படும் என்று மத்திய அரசு உறுதியளித்துள்ளது.
அகமதாபாத் விமான விபத்து நடந்த இடத்தில் ராணுவம் மற்றும் பல்வேறு அமைப்புகளின் மீட்புக் குழுக்கள் முழுவீச்சில் பணியில் ஈடுபட்டுள்ளன. இந்தியாவின் தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு பிரான்ஸ் அளித்து வரும் ஆதரவுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் நன்றி தெரிவித்துள்ளார். தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களின் தரத்தை உயர்த்தும் நோக்கில் பொறியாளர்களுக்கான பணி ஒதுக்கீட்டு முறையை தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.